அனைவருக்கும் வணக்கம். ஜெய் பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா. ஏகதந்தாய் விக்னமி வக்கரதுண்டாய் திமிகை தன்னோ தந்தி பிரஜாது. மகாகணபதியுடைய அனுகிரகத்தால் பாலத்திருவகனுடைய திருவருளாலும் முருகப்பெருமானுடைய ஆசிர் கொண்டு சங்கடஹர சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி விரத பலன் வியாழக்கிழமை வருது. என்னென்ன பலன் கொடுக்கும் பார்ப்போம். விஸ்வாச வருஷம் தை மாதம் 22ஆம் தேதி 5/2/2026 வியாழக்கிழமை. சதுர்த்தி திதி நள்ளிரவு 2:32 வரை உள்ளது. அதுவே நாள் முழுவதும். அன்னைக்கு உத்திர நட்சத்திரம் நள்ளிரவு வரைக்கும் உள்ளது. ஆகவே இந்த தினம் சங்கடஹர சதுர்த்தி. இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் காலத்துல வியாழக்கிழமை வரும்போது குரு தோஷம் நிவர்த்தி ஆகும். நம்மளுக்கு ஏதேனும் ஒரு வகையில குரு சாபம் ஏற்பட்டிருந்தால் சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், அருளாளர் போய் தரிசனம் செய்து விநாயகர் பெருமானை போய் வழிபாடு செய்யும்போது இந்த குரு கடாட்சத்தோட நம்ம வாழ்க்கை சிறப்படையும். செல்வத்தின் சிறப்பு. அப்போ செல்வம் வந்து அடையும் நம்மளுக்கு. செல்வத்தை நம்ம வந்து தேவை. இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு, அனைத்து வளம் பெற்று வாழ்வதற்கு நம்மளுக்கு தேவையானது பணமே. அது செல்வம் வேணும். அந்த செல்வத்துக்கு உண்டான தன்மை தடைப்படுதுன்னா சாபங்கள் ஒரு காரணமாக அமையும். அந்த சாபத்திலிருந்து விடுபட்டு வர தனப்பிராப்தம் அடைய குரு சாபம் இருந்தால் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதுவும் வியாழக்கிழமை கூடி வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி என்பதால் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும்போது, சித்தர்களையும் சேர்த்து வழிபாடு செய்யும்போது அனைத்து விதமான நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உங்களுக்கு வந்து அடையும். ஆகவே இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்துக்கு சொல்லக்கூடிய சனி தோஷம், ராகு கேது தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அன்றைய மாலை காலை முதல் மாலை வரை விரதம் இருந்து அந்த மாலை சந்திரனை தரிசனம் செய்யும் போது உங்க ஜாதகத்துல ஏதேனும் ஒரு தோஷம் இருந்தால், சாபங்கள் இருந்தால் நிவர்த்தி செய்யும். அதுவே இந்த குரு உடைய கடாட்சம் சொல்வார் பேர். குரு பார்வை இருந்தாலே கோடி நன்மைங்கிறது உண்டு. அதே போல்தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அப்ப இரண்டுமே சொல்லுது. தெய்வ தரிசனம் கோடி புண்ணியம் கூட யாரும் சொல்லல. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், குரு ஆசீர்வாதம் நன்மை பயக்கும், குரு தரிசனம் கோடி நன்மை அப்படின்னு சொல்லும். அப்ப ஒரு குருவுடைய பார்வை, நம்ம கடைக்கண் பார்வை கிடைச்சாலே நம்மளுக்கு வேண்டியது கிடைக்கக்கூடிய தன்மை உண்டாகும். அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் இருந்தாலே எத்தனை விதமான நீங்க கதைகள் எடுத்துட்டாலும், எத்தனை விதமான சாஸ்திரங்கள் நீங்க படித்திருந்தாலும் ஒன்றே ஒன்று உங்களுக்கு கண்டிப்பாக இறுதியில் புரியும். அது ஒரு புத்தகம் படிக்கும்போது, ஒரு பெரியவர்களை மதித்து நடக்கும்போது அவர் வாழ்க்கை எவ்வளவு தூரம் சிறப்பு அடைந்தது, அதனால் எத்தனை நன்மை நடந்தது, அதுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். விவேகானந்தர் சொல்லலாம். குருவை சரணம் அடைந்தவருக்கு விவேகானந்தர் குருவானார். ஆகவே ரமண மகரிஷி சரணம் அடையும் போது சேஷாத்திரி சாமிகள் ஆசீர்வாதத்தோட நன்மை நடந்தது. ஆகவே சாரதாம்பாள் அனுகிரகம் பெற்றால் குருவாக தன்னுடைய கணவனே குருவாக எடுத்துக்கொண்டதால் சாரதாம்பாள் கணவன் வந்து ஒரு பக்திமான், அவர் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி ஒதுக்காமல் கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படி சொல்லி கணவனே ஒரு குருவாக ஏற்றுக்கொண்டு அவள் விரதம் இருந்து பூஜைகள் செய்தால் சாரதாம்பாளுக்கு அவ்வளவு சிறப்பு. ஆகவே அனைத்து தரப்பிலும் இருக்கக்கூடிய அமைப்பு ஆதிசங்கரன் முதல் மடாதிபதிகள் வரை ஒன்றே தான் அது. ஆகவே குருவை மதிக்க நடக்கணும். குருவை மதித்து நடந்தாலே நம்மளுக்கு அனைத்து வகையான நன்மை நடக்கும். ஆகவே இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு விரதத்துல சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். ஆகவே இந்த காலத்தில் தோஷங்கள், சனி தோஷம், ராகு கேது தோஷம் நிவர்த்தி ஆகிறது மட்டுமல்லாது கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய தன்மை உண்டாகும். கல்வியிலே மேன்மை அடையும், வாக்குவன்மை உண்டாகும், சரஸ்வதி கிருபாகடாசம் கிடைக்கும். ஆகவே திருமணம் கை கொடுக்கும். திருமணம் ஆகாத ஆண் பெண் இருபாலரும் காலை முதல் மாலை வரை விரதம் இருந்து ஒரு தேங்காய், 7 தேங்காய் மாலை கட்டி அருகம்புல் மாலை சாத்தி கொழுக்கட்டை நெய்வேதம் செய்து வரும்போது சாபங்கள் நிவாரணம் பெற்று குரு ஜாதகத்திலே குரு தோஷம் இருக்குது, ஜாதகத்திலே குரு சரியில்லை, குரு பார்வை வரல, திருமணம் நடக்கலை அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் திருமணம் அதி சீக்கிரத்தில் நடக்கக்கூடிய தன்மை உருவாகும். ஆகவே இந்த காலகட்டத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு முறை சிறந்ததாகவே அமையணும். நெய்வேத்தியம் செய்யும் போது கொழுக்கட்டை கண்டிப்பாக வைத்துக் கொள்வது சிறந்தது. ஆகவே பசுவுக்கு அன்றைய தினம் உணவு பரிமாறி வருவது இன்னும் கால சிறந்ததாகவே இருக்கும். பசுமாடுக்கு அன்றைய தினம் காலையில விரதம் காலத்துல ஏதேனும் ஒரு பழம் அல்லது அருகம்புல் அல்லது ஏதேனும் உங்களால முடிந்த வைக்கோல், புண்ணாக்கு, தவிடு போன்றவற்றை கொடுத்து, அல்லது உங்க வீட்டிலே வருதுன்னா கஞ்சி தண்ணியாவது வைத்து வழிபாடு செய்யும்போது அன்றைய தினம் சௌபாக்கியங்கள் வந்து அடையும். அன்றைய தினம் மட்டும் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டாம். ஆகவே இன்றைய தினம் விரத காலத்துல யாரும் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. ஆகவே அந்த மாதிரி பின்பற்றக்கூடியது நன்மை. காயத்ரி, கணபதியுடைய காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு வாங்க. ஆகவே அனைத்து விதமான நன்மைகள் போற்று சௌபாகியங்களோட வாழ எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.